அப்படி ஜென்ம சுபாவம் நம்ம வஞ்சிக்க கூடாது, நம்மள ஏமாந்துடக்கூடாது நம்ம அப்படின்னு சொன்னால் நம்ம கர்த்தருடைய வார்த்தையை கவனிக்க வேண்டும், அவருடைய செய்கையை கவனிக்க வேணும். சிம்பிளா சொல்லணும்னா கர்த்தராகிய இயேசு Christ வை கவனிக்க வேண்டும். அதுதான் கர்த்தருடைய வார்த்தையை கவனி, கர்த்தருடைய செய்கையை கவனி அப்படின்னு சொன்னா கர்த்தராகிய இயேசுவை மட்டும் கவனி அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஏசாயா நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினெட்டுல இருந்து இருபத்தி ஐந்து வரைக்கும் வாசிச்சு நம்ம முடிக்கலாம். ஏசாயா நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினெட்டுல இருந்து இருபத்தி ஐந்து, இந்த இயேசு Christ, அதாவது இந்த சிலுவையில் அறையப்பட்ட இயேசு Christ அல்லது இந்த கர்த்தர் மனிதனாக வெளிப்படுவதை குறித்து, அதாவது ஊழியனாக வெளிப்படுவதை குறித்து இந்த வசனம் வந்து பாத்தீங்கன்னா தெளிவாக சொல்லுகிறது. நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம், அதுல சில வசனங்களை மாத்திரம் வாசிக்கலாம். இது யாரை பாயிண்ட் பண்ணுது அப்படின்னு சொன்னா இயேசுவை பாயிண்ட் பண்ணுது. ஊழியனாக, மனிதனாக, தேவகுமாரன் என்பதும் மனுஷகுமாரன் என்று சொல்லியும் ஒரு சரீரத்துல ஒருத்தர் வெளிப்பட்டார் அல்லவா, அவரை குறித்து சொல்லுது. உன்னுடைய போக்கஸ் எல்லாம் அவர் மேலதான் இருக்கும். அவர் தான் தேவன், அவர் தான் உன்னுடைய சாட்சி. தேவனை குறித்த சாட்சினா அவர் தான், வேற எங்கேயும் போய் தெய்வத்தை நீ என்ன பண்ணக்கூடாது, தேடக்கூடாது என்று சொல்லி பாத்தீங்கன்னா ஒரு எச்சரிப்பை கொடுக்கிறதான ஒரு காரியம். ஏசாயா நாற்பத்தி ரெண்டு பதினெட்டுல இருந்து வாசிக்கலாம். செவிடரே கேளுங்கள், குருடரே நீங்கள் காணும்படி நோக்கி பாருங்கள். என்னடா இப்படி பேசுறாரு இவரு? செவிடர்னா கேட்க முடியாது, குருடர்னா பார்க்க முடியாது. ஆனா இவர் சொல்றாரு பாருங்க கேளுங்க அப்படின்றாரு. அப்படின்னா இந்த முதல்ல இந்த பதினெட்டாம் வருஷத்தை வாசிக்கும் போதே உங்களுக்கு ஒரு காரியம் புரிந்திருக்கும். அவர் செவிடரே குருடரேன்னு சொல்றது உண்மையான செவிடரையும் குருடரையும் அல்ல. கேட்க கூடாம இருக்காங்கல்ல, கேட்கறதுல இன்ட்ரெஸ்ட் காமிக்காம இருக்காங்கல்ல, ஏன்னா அவங்களுக்கு இன்ட்ரெஸ்டான சப்ஜெக்டே இல்லைல்ல இயேசு Christ. அவர்களை பார்த்து ஆண்டவர் பேசுறார், கேளுங்க. அவர்களை பார்த்து ஆண்டவர் சொல்றார், கொஞ்சம் பாருங்க. பாருங்கன்னா யாரை தான் பார்க்கணும்? இந்த கர்த்தரை தான் பார்க்கணும். எங்க தெரியுமா பார்க்கணும்? இந்த வேதத்தில் தான் பார்க்கணும். இந்த வசனங்கள் சொல்லுகிறது, பாருங்கள், நோக்கி பாருங்கள் சொல்றாரு. இந்த கர்த்தர் பேசுறார் மேல இருந்து, என் தாசனை அல்லாமல் குருடன் யார்? இந்த இடத்துல தாசன் சொல்றது அதே கர்த்தரை தான் குறிக்குது. அந்த கர்த்தர் நமக்காக ஒரு ஊழியனாக, மனிதனாக, தேவதாசனாக வெளிப்படுவதை குறிக்குது. அவர் கேட்கிறாரு, என் தாசனை அல்லாமல் குருடன் யார்? நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். என்னுடைய அர்த்தம் என்னன்னா, என்னடா இயேசு குருடன் நீங்க சொல்லியிருக்கு, குருடருடைய கண்களை திறக்கிறவரை குறித்து ஏசாயா நாற்பத்தி ரெண்டு குருடன் சொல்லுது அப்படின்னு என்ன தெரியுமா அர்த்தம்? இந்த உலகத்துல அவர் தாசனாய் மனிதனாய் வெளிப்பட்ட பொழுது சிலர் செய்யறதெல்லாம் அதெல்லாம் பார்க்காத மாதிரி இருக்கணும். அவரு இல்ல அப்படின்னு சொன்னா இவங்க பண்றதுக்கு என்ன பண்ணிருப்பாரு அவரு? தேவன் மனிதனாய் அவர் முன்பாக நிற்கும் பொழுது இந்த ஜனங்க பண்றது இவர்கள் செய்யறதெல்லாம் கேட்கும் பொழுது என்ன பண்ணலாம்? அப்பயே ஒரு நியாய தீர்ப்பை கொடுத்துடலாம்ல, இவர்களை அழிச்சிடலாம்ல, இவர்கள் மட்டுமா, இவர்கள் இருக்கிறத அந்த பூமியை அழிச்சிடலாம். அப்படின்னா என்ன நடக்கும் யோசித்து பாருங்க. நமக்கெல்லாம் இன்னைக்கு வாய்ப்பே கிடைச்சிருக்காது இல்ல. அப்ப அவர் வந்த நோக்கமே நிறைவேறி இருக்காது இல்ல. அப்ப அவர் வருவதற்கு முன்பாகவே வேதம் சொல்லுகிறது, அவர் தாசனாய் வெளிப்படும் பொழுது, ஒரு மனிதனாய் வெளிப்படும் பொழுது பாத்தீங்கன்னா நியாயம் தீர்க்கிறவராய் அல்ல, கண்டும் காணாதவரை போல, கேட்டும் கேளாதவரை போல அவர் இருக்க வேண்டும். அதனால்தான் இந்த வசனம் சொல்லுகிறது, ஏனென்றால் நியாய தீர்ப்புக்கென்று ஒரு நாளை அவர் வைத்திருக்கிறார். அவர் பேசினதான அந்த வார்த்தைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நியாயம் தீர்க்கிறதாய் காணப்படும். இன்னைக்கும் கேட்கிற வார்த்தைகள், இன்னைக்கும் நம்ம வேதத்துல வாசிக்கிற வார்த்தைகள், அதில் இருக்க சத்தியம் வெளிப்படும் போது அதை ஏற்றுக்கொள்ளாம முரட்டாட்டம் பண்ணும் பொழுது அந்த வார்த்தைகள் நம்மளை நியாயம் தீர்க்கிறதாய் நிற்குமா இல்லையா? கடைசி நாளில யோசித்து பாருங்க. அதன் அடிப்படையில சொல்லப்பட்டிருக்கு, என் தாசனை அல்லாமல் குருடன் யார், நான் அனுப்பின தூதனை அல்லாமல் செவிடன் யார்? அப்ப இயேசுவை குறித்து தாசன் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இயேசுவை குறித்து தூதன் என்று வேதம் சொல்லுகிறது. அதாவது தேவனிடத்துல இருந்து வந்தவர் என்பதனுடைய அர்த்தம் இதுதான், தேவன் உனக்காக தூதனாக வெளிப்பட்டார், வேறொருவர் அல்ல, தேவன் வெளிப்பட்டார். சரி, உத்தமனை அல்லாமல் குருடன் யார்? உத்தமன் அப்படின்னு ஒருவர் சொல்லப்பட வேண்டும் என்று சொன்னால் பல விதத்துல ஒவ்வொருத்தர் உத்தமன் சொல்லலாம்ல. நல்லவன் பல காரியங்கள்ல நல்லவன் சொல்லலாம். இயேசுவிட்ட வந்து கூட நல்லவன் சொல்லும்போது அவர் சொன்னாரு, தேவன் ஒருவரை தவிர அப்படின்னு சொன்னார் இல்லையா? அப்ப அந்த தேவன் என்னப்படுவர் மட்டும்தான் அந்த தேவனுடைய பார்வையில நல்லவரை ஒழிய மற்றபடி ஒருவருமே பாத்தீங்கன்னா அவர் முன்பாக நிற்கத்தக்க நல்லவர்கள் அல்ல. அப்படிதான் உத்தமன் என்கிற வார்த்தையும் அந்த தேவனை தவிர உத்தமன் என்று சொல்லி ஆண்டவருக்கு முன்பாக நிற்கத்தக்கவன் இல்ல. ஆண்டவர் பாத்தீங்கன்னா நியாயப்பிரமாணத்தின்படி அவன் உத்தமன், யோபு வந்து உத்தமனாயிருந்தான். அவனை பொறுத்தவரை, நோவாவை பொறுத்தவரை அவனுடைய நாட்களில அவன் இருந்த ஜனங்கள் மத்தியில அவன் உத்தமனாய் காணப்பட்டான். அப்படி அந்த காலகட்டத்தில் உத்தமர்கள் என்று சொல்லலாம். தேவனிடத்திலிருந்து இவன் உத்தமன் என்று சாட்சியை பெறலாம். எப்படி? அவருடைய வார்த்தையை மீறாது இருக்கும் பொழுது. ஆனால் தேவனுக்கு சமமான உத்தமனாவன், தேவனுக்கு சமமான பரிசுத்தவானாவன் அப்படி அல்ல அல்லவா? அப்ப நல்லவன் என்று சொன்னால் தேவன் மட்டும்தான். அதை போலவே உத்தமன் என்று சொன்னால் அதுவும் தேவன் மட்டும்தான். அப்ப என்னுடைய ஊழிய உத்தமனை அல்லாமல் குருடன் யார் என்று சொல்லும் போது அது தேவனை குறிக்குது. தேவன் மனிதனாய் வெளிப்பட்டு இந்த ஜனங்கள் மத்தியில குருடனை போல இந்த ஜனங்க பண்றதெல்லாம் அவர் பார்க்கிறார். மாத்திரமல்ல, பார்க்காம கூட அவருக்கு தெரியுது இந்த ஜனங்க பண்றதெல்லாம், இவங்க நினைக்கிறதெல்லாம் வேற உள்ள தெரியுது. ஆனா உடனே ஒரு நியாய தீர்ப்பு என்ன பண்ண முடியாது, உடனே அனுப்ப முடியாது. நியாய தீர்ப்புக்காய் காத்திருக்க வேண்டும். ஏன் என்று சொன்னால் அவர் வந்தது மனிதனை ரட்சிப்பதற்காக, மனிதனை நியாயம் தீர்ப்பதற்காக அல்லவே. அவருடைய முதல் வருகையினுடைய நோக்கம் நியாயம் தீர்க்க அல்ல, ஆக்கினைக்குள்ளாய் தீர்க்க அல்ல, மனிதனை ரட்சிப்பதற்காக அவர் வந்தேன் என்று சொல்லி அவர் சொல்லுகிறபடியினால அவர் வந்த வேலையை தான் அவர் பார்க்கணும். வந்துட்டேன், அதனால நான் பார்த்துட்டேன், உடனே இப்பயே நியாய தீர்ப்பு கொடுக்குறேன் சொல்ல முடியாது. பாருங்க, உத்தமனை இல்லாமல் குருடன் யார்? கர்த்தருடைய ஊழியக்காரனை அல்லாமல் அந்தகன் யார்? திரும்ப பார்த்தீங்கன்னா குருடனை குறித்து பேசுது, கர்த்தருடைய ஊழியக்காரன் என்று சொல்லி அவரை குறித்து வேதம் பேசுகிறது. நீ அநேக காரியங்களை கண்டும், இது நம்ம இது நீ அநேக காரியங்களை கண்டும் கவனியாதிருக்கிறாய். கவனிக்கணும். யாரை தான் கவனிக்கணும்? வேதம் சொல்லி கொடுக்கிறதான இந்த தேவனை கவனிக்க வேண்டும். கவனியாதிருக்கிறாய். அவனுக்கு செவிகளை திறந்தாலும் கேளாதே போகிறான். பல முறை கர்த்தருடைய வார்த்தை கடந்து வந்து அவருடைய செய்கைகள் உணர்த்தப்பட்டால் கூட அவருடைய செவிகளை பிடிச்சி திறந்து விட்டா கூட பார்ப்பார் அப்படின்னு சொல்லி திறந்து விட்டா கூட கேளாதே போகிறானா. அவனுடைய இன்ட்ரெஸ்ட் அதுல இல்ல, கவர் பேஜ்ல தான் இருக்குது, அட்ராக்டிவான வார்த்தையின் மேலதான் காணப்படுது. யார் உதவி செய்யக்கூடும்? யோசித்து பாருங்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், கேளாதே போகிறான். கர்த்தர் தமது நீதியின் நிமித்தம் அவன் மேல் பிரியம் வைத்திருந்தார். பாருங்க, மனுஷன் எப்படி இருந்தாலும் கர்த்தர் தமது நீதி நிமித்தம் அப்படிப்பட்டவன் மேல கூட பிரியம் வைத்துக் கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. ஏன்? உன்னை அழிக்கிறதுக்காக அவர் கடந்து வரலையே, அழிவுக்கென்று சொல்லி ஒரு நாள் காணப்படுகிறது. அப்ப இந்த நாளில சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டு கொண்டிருக்கிற இந்த நாளில மனிதனுடைய ஆத்மாவிடத்துல ஆண்டவர் எதிர்பார்க்கிறது தெரியுமா? என் நீதியின் நிமித்தம் உன்மேல் நான் பிரியம் வைத்திருக்கிறேன். என்னை விட்டு தூரமாய் நீ போய் கொண்டிருந்தாலும், என்னை அசட்டை செய்து கொண்டிருந்தாலும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்றார். இது காரணம் என்ன தெரியுமா? அவருடைய நீதியின் நிமித்தம் அவன் மேல் பிரியம் வைத்திருக்கிறார். அவருடைய நீதியின் நிமித்தம் கேட்கிற ஒவ்வொருவர் மேலும் பிரியம் வைத்திருக்கிறார். பாருங்க, அடுத்தது அவர் வேதத்தை முக்கியப்படுத்தி அதை மகிமையுள்ளதாக்குவார். ஆனா விட்டுருவாரா? பிரியம் வச்சிருக்கிறாரு. ஆனா வசனம் சொல்லுகிறது, அவர் வேதத்தை முக்கியப்படுத்தி அதை மகிமையுள்ளதா. எப்படி தெரியுமா? எப்ப தெரியுமா மகிமையுள்ளதாகும்? இந்த வார்த்தை நடக்கும் பொழுது. அப்ப அந்த வார்த்தை வந்து சத்தியம் வெளிப்பட்டு அதை ஏற்றுக்கொள்ளாதிருக்கிற இந்த வேளையில கர்த்தருடைய வார்த்தை மகிமைப்பட முடியாது. ஆனால் அந்த வார்த்தையை நியாயம் தீர்க்கிறதா எழும்பும் பொழுது, சத்தியத்தை ஏற்றுக்கொள்ளாதிருக்கிறவர்களுக்கு விரோதமாய் கர்த்தருடைய வார்த்தை எழும்பி நியாயம் தீர்க்கும் பொழுது அவர் தம்முடைய வேதத்தை முக்கியப்படுத்தி மகிமையுள்ளதாக்குவார் என்கிற வார்த்தை அந்த இடத்துல நிறைவேறுகிறதாய் அது காணப்படும். இந்த ஜனமோ கொள்ளையிடப்பட்டு சூறையாடப்பட்டும் இருக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் கெபிகளிலே அடைபட்டு காவல் அறைகளிலே அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். தப்புவிப்பார் இல்லாமல் கொள்ளையாகி விட்டுவிடு என்பார் இல்லாமல் சூறையாவார்கள். பாருங்க, நம்மளை ஆண்டவர் வந்து விடுதலை ஆக்கினது மிக ஆச்சரியமான காரியம் என்று சொல்லி நான் பேசி இருக்கிறேன். இப்படிதான் சூறையாடப்பட்டு கெபியிலே அடைப்பட்டு சிறைப்பட்டவர்களைப் போல இந்த உலகத்தின் பிடியிலும் சத்துருடைய கரத்திலும் மாட்டிக்கொண்டிருந்த நம்மளை அந்தகாரத்திலிருந்து ஆச்சரியமான ஒளிக்கு அழைக்கும்படியான அந்த தேவ பிரசன்னம் இறங்கினபடியினால, இந்த கர்த்தர் நமக்காய் மனிதனாய் வெளிப்பட்டபடியினால வேதம் சொல்லுகிறது, அவரையே அன்றி வேறொருவரையும் அறியாதிருக்க தீர்மானித்திருக்கிறேன் என்று சொல்லி சபைகளுக்கு அந்த நாளிலே சொல்லிக் கொடுக்கப்பட்டது. இந்த நாளிலும் பாருங்க, இந்த வசனம் என்ன சொல்லுகிறதுனா, சிறை போட்டு இருக்கிறாங்க, தெரியல, யார் விடுவிப்பாங்க தெரியல, சூறை எப்படி எப்படி சூறையாகி போறாங்க தெரியாது காணப்படுகிறார்கள். தொடர்ந்து இருபத்தி மூணாம் வசனம், உங்களில் இதற்கு செவி கொடுத்து பின் வருகிறதை கவனித்து கேட்கிறவன் யார்? இப்ப ஆண்டவர் இந்த மாதத்திலே கொடுத்த வார்த்தையினுடைய முக்கியமானது என்ன தெரியுமா? அவருடைய செய்கைகளை, அவருடைய செயல்களை அதில் பிரியப்படுகிறவர்கள் ஆராய்ந்து பார்ப்பார்கள். அவைகள் ஆராயப்படுகிறவைகளாய் இருக்கிறது. இந்த வசனம் சொல்லுகிறது, பின் வருகிறதை கவனித்து கேட்கிறவன் யார்? கேட்கிறவன் பிழைக்க முடியும், கேட்கிறவன் தப்பித்துக் கொள்ள முடியும், என்ன நடக்கிறது என்பதை அவனால் புரிந்து கொள்ள முடியும் என்று சொன்னால் அவருடைய செய்கைகளில் பிரியப்படுகிறவன் அதை ஆராய்ந்து பார்க்க ஆரம்பிக்கிறான். பாருங்க, இருபத்தி நான்காவது வசனம், யாக்கோபை சிறையிட்டு இஸ்ரவேலை கொள்ளைக்காரருக்கு ஒப்பு கொடுக்கிறவர் யார்? இந்த காரியத்தை செய்கிறவர் யார் என்று சொல்லி கேட்கிறார். அவர்கள் பாவம் செய்து விரோதித்த கர்த்தர் அல்லவா? இல்லை என்று சொன்னால் இந்த ஜனங்கள் சூறையாடப்பட முடியுமா? தேவ பிள்ளைகள் ஒரு பிரச்சனைக்குள்ளாக போக முடியுமா? யோசித்து பாருங்க. ஆண்டவர் இந்த இடத்துல சொல்றாரு, அவர்களை கொள்ளைக்காரருக்கு ஒப்பு கொடுத்தவர் யார்? அவர்கள் பாவம் செய்து விரோதித்த கர்த்தர் அல்லவா? நாம் அவரை விரோதிக்கிறவர்களாய் காணப்படுறோமா? அவர்களை சொல்லலாம், எப்படி நான் அவரை விரோதிக்க முடியும்? கர்த்தர் யார் என்றே அறியாம கர்த்தர் என்று சொல்லி எதையாவது நம்ம ஏற்றுக்கொள்ளும் பொழுது நாம் அவரை விரோதிக்கிறவராய் காணப்படுறோம். யார் தான் கர்த்தரு? இந்த இயேசு Christ வை தவிர கர்த்தர் ஒருவர் உண்டு என்று சொல்லி வேதம் சொல்லல. தேவன் வானத்திலிருந்து மனுபுத்திரரை கண்ணோக்கினார். தேவன் கர்த்தர் கண்ணோக்கினார் என்ற வசனம் யாரை தெரியுமா குறிக்குது? அவர் கண்ணோக்கினார். உணர்வுள்ளும் ஒருத்தனும் இல்லையே, இறங்கி வந்தார். இறங்கி வந்து நமக்காக சொல்லிக் கொடுத்தார். தாசனாக வெளிப்பட்டு தன்னை அவர் வெளிப்படுத்தி காண்பித்தார். ஒரு குருடனை போல காணப்பட்டார், ஒரு செவிடனை போல காணப்பட்டார். ஆக்கினைக்குள்ளாக தீர்க்காதபடி பாத்தீங்கன்னா அதற்கான நேரத்தை அவர் கொடுத்து விட்டு பாத்தீங்கன்னா தன்னுடைய ஜீவனை கொடுத்து, தன்னுடைய சரீரத்தை ஒப்பு கொடுத்து, நமக்காக ரத்தம் சிந்தி வழியை ஆயத்தப்படுத்தி இதை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு அவர் சென்றார். திரும்பவும் அவர் நாள் வரப்போகிறார். வசனம் சொல்லுகிறது, பாவம் செய்து விரோதித்த கர்த்தர் இதை செய்கிறாராம். இவர்கள் மேல் சாரி அவருடைய வழிகளில் நடக்க மனதாயிராமலும் அவருடைய வேதத்துக்கு செவி கொடாமலும் போனார்களே. தேவன் வைத்திருக்கிற வழி வேற ஏதாவது இருக்குதா? யோசித்து பாருங்க. அந்த வழியும் அவர்தான், அவர் கொண்டு போய் சேர்க்கிறதும் அவரிடத்துல தான். அந்த இயேசுதான் வழியாய் காணப்படுறாரு. அந்த இயேசுதான் வழியை சொல்லிக் கொடுக்கிறவராயும் காணப்படுகிறார் என்பதை புரிந்து கொள்ளுங்க. அவருடைய வழிகளில் நடக்க மனதில்லை, அவருடைய வேதத்துக்கு செவி கொடாமல் போனார்களே. இவர்கள் மேல் அவர் தமது கோபத்தின் உக்கிரத்தையும் யுத்தத்தின் வல்லமையையும் வரப்பண்ணி அவர்களை சூழ அக்கினி ஜுவாலைகளை கொளுத்தி இருந்தும் உணராதிருக்கிறார்கள். அவர்களுக்கு விரோதமாய் சிக்ஷைகளை அனுமதித்தா கூட அவர்கள் மேல தன்னுடைய நீதியின் நிமித்தம் பிரியம் வைக்கிறவர் அவர்கள் அழிக்கப்பட்டு கூடாது என்று சொல்லி சிக்ஷைகளை அவர்களுக்கு மத்தியிலே அனுமதித்தால் கூட புரிந்து கொள்ள மாட்டேன்றாங்க, உணராதிருக்கிறார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அது அவர்களை தகித்தும் அதை மனதிலே வைக்காம போன. ஆச்சரியமா இருக்கும், எப்படி மனுஷனுடைய ஆத்துமா தேவன் சொன்னதான அந்த அவனுடைய பழைய சுபாவம் எப்படி அவனை வஞ்சிக்கிறதா இருக்குது என்று சொல்லி இந்த வசனங்கள் காண்பிக்கிறது. ஆண்டவரே இந்த காரியங்கள் எல்லாம் செய்தாலும், அவனுக்கு விரோதமாய் ஒரு காரியத்தை செய்து கொண்டிருந்தாலும், அவர் செய்கிறதுடைய நோக்கம் என்ன தெரியுமா? அவன் என்னை நோக்கி பார்ப்பானா? அவனுடைய இருதயம் என்னை நோக்கி திருப்பப்படுமா? இதிலிருந்து அவன் பிழைத்துக் கொள்ள முடியுமா என்று சொல்லி ஆண்டவர் காரியங்களை செய்து கொண்டிருந்தால் கூட அதை உணராது இருக்கிறான். அந்த உஷ்ணத்துல அவன் காணப்பட்டா கூட அந்த உஷ்ணம் எங்கிருந்து வருது, ஏன் இப்படி தகிக்கப்படுகிறான் என்பதை உணராதபடி ஒரு பாத்திரத்துக்குள்ள போடப்பட்டதான தவளை அந்த பாத்திரத்தை சூடு பண்ணா என்ன பண்ணும்? கொஞ்சம் கொஞ்சமா குளிர் தண்ணி சூடாக சூடாக சுகமா இருக்கும் இல்லையா? அதை போல என்ன நடக்குது சுத்தினே தெரியல. அப்படி பாத்தீங்கன்னா அனுபவித்துக் கொண்டிருக்கிறான், சந்தோஷமா இருக்கிறான். இந்த கொஞ்ச நாள் வாழ்வை இன்பம் என்று சொல்லி எண்ணிக்கொண்டிருக்கிறான். வார்த்தை சொல்லுகிறது, அவர்களை தகித்தா கூட பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அனலினால் தகித்தால் அதை மனதில வைக்காமல் போகிறார்கள். அதனால தான் சொன்னேன், நம்முடைய இருதயம் பழைய சுபாவம், ஆண்டவர் சொல்லுகிறதை போல நம்முடைய ஆத்துமா அந்த பழைய சுபாவத்தை குறிக்கிறார். அது மகா கேடுள்ளதாய் இருக்குது, திருக்குள்ளதாய் இருக்குது, அது நம்மை வஞ்சிக்கத்தக்க வல்லமை உள்ளது. அதனால அதை நம்பக்கூடாது, கர்த்தருடைய வார்த்தையை நம்பணும், அவருடைய செய்கைகளை ஆராய்ந்து பார்க்கணும். அப்படி உங்களுடைய இருதயமும் முகமும் இந்த தெய்வத்தை நோக்கி திரும்புமானால் நிச்சயமாய் அவர் யார் என்பதை அறிந்து கொள்வது மாத்திரமல்ல, அவருடைய வார்த்தையை நீங்க அவ்வளவு நேசிக்க ஆரம்பிப்பீர்கள், பிரியப்பட ஆரம்பிப்பீர்கள். அவருடைய செய்கையெல்லாம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டா காணப்படும்.